ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நாலா பக்கமும் இருந்து வரும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் வேதனையோடு அமர்ந்து என்ன செய்வது, என்ன வழியில் நடப்பது, எந்த வழியில் சென்றால் பிரச்சனைகள் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை சுமூகமாக செல்லும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் தாய் உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். உன் நேரத்தை சற்று நான் எடுத்துக் கொள்ளலாமா? உன் நேரத்தை இந்த தாய்க்காக சற்று நேரம் ஒதுக்குவாயா பிள்ளையே? மனம் நிறைய வேதனைகளோடும் ஆறாத புண்களோடும் என் பிள்ளை நல் வாழ்க்கை கிடைக்காதா என்று காத்திருக்கும் இந்த தருவாயில் முக்கியமான ஒரு விஷயத்தை உன்னிடம் பேச வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீயும் தீர்வுகளை தேடி எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறாய், எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் எதிலும் உனக்கு தெளிவு கிடைக்காமல் குழப்பங்களோடுதான் இந்த நேரம் வரை நீ வாழ்ந்து வருகிறாய். எதை உன்னிடத்தில் பற்ற வைத்தால் நீ குழப்பத்தோடு நிற்பாய் என்று தெரிந்த உன் எதிரிகள் மேலும் மேலும் நீ குழப்பமடைய வேண்டும் என்பதற்காகவே பல விஷயங்களை இங்கே செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு உன்னை பார்க்கும் போது பொறாமை எண்ணம். எத்தனைதான் வீழ்ச்சிகளை கொடுத்தாலும், எத்தனைதான் அடுக்கடுக்கான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் நீ ஏன் வீழ்ந்து விட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய்? இன்னும் நின்ற இடத்தில் பலமாக ஏன் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்று உன் மீது பொறாமை எண்ணங்கள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நீ இருக்கும் இடத்தில் வேறு ஒருவன் இருந்தால் இந்நேரம் புல் முளைத்திருக்கும் பிள்ளையே. ஆனால் அத்தனையும் தாங்கி தெய்வ சக்தியை மனதில் சுமந்து கொண்டு இனியும் எது வந்தாலும் தாங்குவேன் என்று பலமாக தெய்வத்தின் துணையோடு நீ நிற்பதை பார்க்கும்போது இன்னும் அவர்களுக்கு பொறாமை எண்ணங்கள் தான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் உன்னை சரித்து விடமாட்டேனா என்று போட்டிகள் போட்டு போட்டு உனக்கு முன்னால் நின்று சபதம் எடுத்து எடுத்து உன்னை வீழ்த்தி காட்டுவேன் பார் என்று சொல்லி வீண் பழிகளை உன்மீது சுமத்தி நீ இருக்கும் இடத்தில் இருந்து உன்னை துரத்தி அடித்து நீ இல்லாமல் போக வேண்டும், உன் குடும்பம் இல்லாமல் போக வேண்டும், உன் சந்ததி சிதைந்து போக வேண்டும் என்று எண்ணி எத்தனையோ பிரச்சனைகளை கொடுத்தார்கள், எத்தனையோ பிரச்சனைகளை கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள்.
நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று இருவர் நினைத்தால் அது நால்வராக மாறி நீ நாசம் செய்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று உன்னை தள்ளிக் கொண்டுதான் போகிறார்கள். உன் முதுகில் கை வைத்து உன்னை தள்ளிக் கொண்டிருக்கும் அழுத்தம் தாங்காமல் தான் நீ வேதனையோடு உன் வலிகளை சுமந்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறாய் பிள்ளையே. உன்னுடைய இந்த தைரியம் எனக்கு பிடித்திருக்கிறது. உன்னுடைய இந்த நம்பிக்கை எனக்கு பிடித்திருக்கிறது பிள்ளையே. தெய்வ சக்தியை வைத்து போராடி கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும் இங்கே. கலகம் பிறந்து விட்டது, கலகம் முடிந்து விட்டது, வழியும் பிறந்து விட்டது பிள்ளையே. நான் சொல்வது புரியாத புதிராகத்தான் இருக்கும் என் அன்பு குழந்தையே. புரியும் நேரம் நெருங்கிவிட்டது. இன்னும் மூன்றே மணி நேரத்தில் உனக்கு தெளிவுபடுத்தப் போகிறேன் என் தங்கமே. அன்பு பிள்ளையே, நீ நாசமாக வேண்டும். உன் பிள்ளைகள் அழிந்து போக வேண்டும். உன் குடும்பம் இருக்குமிடம் தெரியாமல் அழிய வேண்டும். உன்னுடைய வளர்ச்சி கெட வேண்டும். உன் மானமும் மரியாதையும் நீ இழக்க வேண்டும். இப்படி எத்தனையோ பிரச்சனைகளை அள்ளி அள்ளி கொடுத்து உன்னுடைய உடம்பளவிலும் சரி மனதளவிலும் சரி வலிமை இல்லாமல் போக வைத்த ஒருவரை பற்றி இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தங்கமே, நான் சொல்ல வருவதை கவனமாக கேள். எந்த நிலையிலும் தடுமாறி விடாதே. எந்த நிலையிலும் பாதியில் இதை தள்ளிவிட்டு போகாதே. உன் வலிமை மிக்க மனதிற்கு உன் தாய் இப்போது சொல்ல போகும் காரியத்தை கவனமாக கேட்டுக்கொள். நீ வீழ்ந்து விட மாட்டாய், நீ மறைந்து போக மாட்டாய், நீ மரித்து போக மாட்டாய். உன் வாழ்க்கைக்கு பலம் கொடுக்க போகிறது இந்த கர்ம வினை. உன் வாழ்க்கைக்கு புத்துணர்வு ஊட்டப் போகிறது உன்னுடைய விதி. தங்கமே, வாழ்வு சிறக்கப் போகிறது. அடிக்கு மேல் அடி உனக்கு கொடுத்து கொண்டிருந்தவன் இப்போது போகும் இடம் எங்கே தெரியுமா? மொத்த கர்மாவையும் தலையில் தூக்கி வைத்து அவன் இடுகாட்டிற்கு செல்ல போகிறான் பிள்ளையே. அந்த நேரத்தில் நீ அவனை பார்ப்பாய். அவனை இழுத்து கொண்டு வரும் வாகனத்திற்கு முன்னே நிற்பாய். அப்போது நீ செய்ய வேண்டிய காரியம், கையில் அரிசியையும் பொரியையும் வைத்து எட்டி நின்று அவன் மீது தூக்கி எறிந்து விடு. நடக்குமா என்று கூட யோசிக்காதே. நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை இன்று உனக்கு கை கொடுக்க போகிறது. உன் நம்பிக்கை உன் வளர்ச்சியை கொடுக்க போகிறது. உன் நம்பிக்கை இழந்ததை திரும்ப கொடுக்க போகிறது. காணாமல் போன உன் நம்பிக்கை பலமாக நிற்கப் போகிறது என்று தங்கமே, வாழ்வு சிறக்கும் நேரம். உன் நம்பிக்கையை என் மீது காட்டு. உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று காட்டுவதற்கு உன் அன்னைக்கு மனதார காணிக்கை அனுப்பி இதோ என் நம்பிக்கை என்று என் மீது செலுத்து. நான் அவனை உன் கண் முன்னால் காட்டுகிறேன். ஓம் சக்தி. நன்றி.